நான் லாரி டிரைவர் பேசுகிறேன். நாங்கள் ஹைதராபாத்திலிருந்து திருநெல்வேலிக்கு லோடு ஏற்றிட்டு வந்துருக்குறோங்க, சோலார் பேனலு.
கடம்பூர்.
இதில் வந்து கடம்பூர்லேருந்து உள்ள ஒரு 10-12 கிலோமீட்டர் வில்லேஜ் ரோட்டில் வந்து இறக்கணும். சரக்கு 50 லட்ச ரூபா சரக்கு, வேல்யூ உள்ள சரக்கு. இங்கே கயத்தாறுலேருந்து கடம்பூர் வர வரைக்கும் ரோடெல்லாம் டேமேஜ், மரங்கள்லாம் இருக்குது. நாங்கள் கண்டெய்னர் ஓனர் வண்டிக்காரரு, கண்டெய்னர் வண்டியில் வரோம், ஸ்லோவாக தான் வரோம். இந்த இடத்துல வந்து கடம்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அரசு அதிகாரிகள் வந்து போலீஸ் அதிகாரிகள் 8,500 ரூவா, 7,000 ரூபா, 9,000 ரூபா, இன்னொரு வண்டிக்கு 3,500 ரூபான்ற அடிப்படையில் கேஸ் போட்டிருக்கிறாங்க. இது எதன் அடிப்படையில் இந்த மாதிரி கேஸ் போடுறீங்க? சீட் பெல்ட் போடல, ரைட்டு போடலாம். யூனிஃபார்ம் இல்லை, அதுக்கு நீங்கள் போடலாம், ரைட்டு, ஏற்றுக்கிறோம், அதை ஏற்றுக்கிறோம். அந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் பணம் கட்டுறோம் சந்தோஷமா. ஆனால் ஓவர் ஸ்பீடு வராத இதுக்கு ஒருத்தன் தப்பு பண்ணாத ஒரு நார்மலாக வந்துகிட்டு இருக்கிற ஒரு வண்டியை பிடிச்சி உங்களுக்கு தோன்றதெல்லாம் கேஸ் போடுறதுக்கு எந்த சட்டத்தில் இடம் இருக்குது? இதுக்கு யார் அனுமதிக்கிறா? ஆளே வராமல் எந்தவித தவறும் செய்யாமல் எங்களை வந்து தப்பு பண்ணோன்னு 8,500 ரூபா ஃபைன் போட்டு ஸ்லிப் கையில் கொடுக்கறதுக்கு எந்த சட்டம் அனுமதிக்குது? இது முட்டாள்தனமான சட்டம் இல்லையா? எதன் அடிப்படையில் இதை ஏற்றுக்கிறது? நான் தப்பு பண்ணலப்ப இது எப்படி நான் நிரூபிக்கிறது? இதுக்கு யார் பொறுப்பு? இந்த கவர்மெண்ட் வந்து மஞ்சப்பையில் செருப்பு போட்டு அடித்து பணத்தை போடுங்கதா எங்ககிட்ட? இது இங்கே மட்டும் இல்லை, மொத்தம் ஆல் இண்டியா பூராமே இந்த ஆன்லைன் கேஸில் இதுதான் நடக்குது. ஒரு நார்மலாக ஒரு இறக்கத்தில் வர்ற வண்டியே எந்த வித டிராஃபிக்கும் இல்லாத ஏரியாவில் டவுனில் வர வண்டியை எந்த டிரைவருமே எக்ஸலேட்டர் மேலே இருந்து கால் எடுத்துக்குவோம், அது பாட்டுக்கு போகும். புரிஞ்சுதுங்களா? 60 கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடு போனால் தான் டிரைவர் வந்து பிரேக்கில் கால் வைப்பாங்க. அந்த மாதிரி நான் டிராஃபிக்கான இடத்துல வரும்போது கூட ஓவர் ஸ்பீடுன்னு 60 கிலோமீட்டருக்கு 25,000 30,000. இந்த ஒரிசா ஆந்திராவிலையும் இப்போ அளவுக்கு அதிகமான தொந்தரவு பண்ணுறாங்க. எப்படி இந்த லாரிகள்லாம் ஓட்டுறது? எதன் அடிப்படையில் 30,000 ரூபாய்க்கு யார் பொறுப்பு? நான் தப்பு பண்ணலை, அதை எப்படி நான் நிரூபிக்கிறது? எங்களுக்கு எந்த வாய்ப்பு இருக்குது இந்த சட்டத்தில்? இதுக்கு வந்து உடனடியாக ஏதாவது மத்திய அரசோ மாநில அரசோ நீங்கள் என்ன பண்ணீங்களோ தெரியாது. ஒருத்தர் தப்பு பண்ணுனா தான் அவன் பணம் கட்டணும். தப்பு பண்ணாத உங்கள் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் ஏன் பணம் கட்டணும்? எதன் அடிப்படையில் நீங்கள் இப்படி கேஸ் போடுறீங்க? வெறும் போட்டா பிடிச்சா போதுமா? இப்போ மதுரை மாநகரத்துக்கு வண்டி வருதுன்னா அந்த மாநகரத்தில் ஒரு நாளைக்கு எத்தனாயிரம் வண்டிகள் வருது, வெளியில் போகுதுன்ற கணக்கு வேணும். அந்த கணக்கு இல்லாமல் அங்கிருந்து இறக்கிட்டு வர வண்டிகள் அடுத்த நாள் அடுத்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகளுக்கு வெளியில் வந்து யாருக்கும் தொந்தரவு இல்லாத அவுட்ரு ஏரியாவில் நிறுத்துறாங்க. எந்த விதமான ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லாத இடத்துல ஓரமாக நிற்கிற வண்டியை போட்டோ பிடிச்சி அதுக்கு 1,500 2,000ன்னு பெனால்ட்டி போடுறது எதன் அடிப்படையில் இந்த அரசு இப்படி சொல்லுது? எங்ககிட்ட மஞ்சப்பையில செருப்பு போட்டு அடித்து பணத்தை போடுங்கதா?
உடனடி.
இதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை. இது வந்து என்ன பண்ணீங்கன்னு தெரியல. இந்த கவர்மெண்ட் அப்படி தான். இதை வந்து நம்ம சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. இதே மாதிரி எத்தனாயிரம் கோடி இப்போ ஒரு புள்ளி விவரம் எடுங்க. தமிழ்நாடு முழுசும் எத்தனாயிரம் வண்டியில் ஆன்லைனில் இது வரைக்கும் எத்தனாயிரம் கோடி வசூல் பண்ணுறோம். ஒரு லாரி ஆன் the வே நாங்கள் இங்கிருந்து ஹைதராபாத் போயிட்டு வரங்காட்டி 15,000 ரூபா டோல்கேட்டு கவர்மெண்ட்டுக்கே தரோம் வாரம்.
மாதம் 60,000 ரூபா ஒரு வண்டி டோல்கேட்டு கட்டுது. டெல்லி போயிட்டு வந்தால் ஒரு வண்டிக்கு 35,000 ரூபா டோல்கேட்டு அப் அண்ட் டவுனு. மாதம் ரெண்டு நடம் போனால் 70,000. வருஷம் எவ்வளவு? ஒரு வண்டி 9 லட்ச ரூபா டோல்கேட்டுக்கே கட்டுது. அது இல்லாத all India permit, insurance, government local tax இத்தனையும் கட்டி இதெல்லாம் வந்து எந்த வகையில் எங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்க? ரோட்டில் போய் ரோட்டில் ஓரம் நின்னா, ரோட்டில் பாத்ரூம் போனால் எங்கே போவான் லாரிக்காரன்? வண்டி தலையிலேயே தூக்கி வச்சுட்டு போவான். ரோட்டில் எங்கே இடம் இருக்குதோ ஓரம் ஓடுவான். அஃபென்ஸ் பண்ணுறவனை மேலே நடவடிக்கை எடுக்காம சைடாக நிற்கிற வண்டிங்கெல்லாம் போட்டோ பிடிச்சி பெனால்ட்டி போடுறது, எந்த வித இதுவுமே ரெஸ்பான்ஸ். ஒருத்தர் கேள்வி கேட்கறதுன்னா கேள்வி கேட்கறது எல்லாத்தோட உரிமை. அதுக்கு அதிகாரிகள் பதில் சொல்லணும். கேள்வி கேட்டால் நீ எப்படிடா என்ன கேள்வி கேட்கலான்னா, நீங்கள் எதன் அடிப்படையில் போடுறீங்கன்னு கேள்வி கேட்க எங்களுக்கு உரிமை இருக்குல்ல. அதை நீங்கள் அஃபென்ஸ்னா என்ன அர்த்தம்?
நான் ஹைதராபாத்லேருந்து லோடு ஏற்றிட்டு வரேங்க இந்த கடம்பூருக்கு. அங்கேருந்து இங்கே வரும்போது கைத்தார்லேருந்து கடம்பூர் ரோடை பிடிச்சி வரோம். அங்கேருந்து வரும்போது ரோடு ரொம்ப குண்டு குழியாக இருக்குது, மரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. நாங்கள் பொறுமையாக தான் வரோம். வந்தவொடனே கேஸை வண்டி ஓரம் கட்டுனாங்க, ஓரம் கட்டிட்டோம். ஓரம் கட்டினோடனே 8500 ரூவா கேஸ் போட்டாங்க எனக்கு. எதுக்கு போடுறீங்கன்னு கேட்டதுக்கு, நீங்கள் இந்த ரோட்டில் வண்டி ஓட்டக்கூடாது, கிராம ரோடு, இது வண்டி ஓட்டக்கூடாது. நாங்கள் டேக்ஸி கட்டுறோம், எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த 8500 ரூவா யார்? என் ஓனர் என்ன சொல்லிட்டாரு, என் பேரில் தான் வைக்கிறாரு. சரிங்களா? எனக்கு வர்றதே 5000 ரூபா படி வரும். நான் என்ன இங்கே காலம்புற இங்கே இருக்க முடியுங்களா? சரிங்களா? இந்த பிளானுக்கு தான் நாங்கள் வந்தோம். பிளானுக்காரங்களாம் எந்த இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய டீலிங் இருக்கும் போல இருக்குது. எதை எந்த என்னன்னு தெரியல எங்க நமக்கு. அதுக்கு நாங்கள் பலிகடாவாக ஆகிட்டோம். இந்த மாதிரி வந்து சீட்டு பெல்ட்டு போடலை, இந்த காக்கி சட்டை போடலை அப்படின்னு சொல்லி ஓவர் ஸ்பீடு வந்தான்னு சொல்லி அவங்க போடுறாங்க. எதுக்கு போடுறாங்கன்னே தெரியல. நாங்கள் பேனல் தான் ஏற்றிட்டு வந்தோம், சோலார் பேனல் தான் ஏற்றிட்டு வந்தோங்க. இந்த மாதிரி கேஸ் போட்டால் நாங்களாம் எங்கே போவோம்? நடுத்தர வர்க்கம் நாங்களாம் எங்கே போகிறது? டிரைவரே ஏற்கனவே டிரைவர் வர்க்கமே அழிஞ்சிக்கிட்டு வருதுங்க. இதில் வேற இவங்க வேற நம்மளை போட்டு ரொம்பவும் கொடுமைப்படுத்தணும். நாங்கள் என்ன தான் பண்ணுறதுனே, தற்கொலை தான் பண்ணணும் இனிமேட்டு, வேறு வழியெல்லாம் இல்லைங்க. தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் போகணும்.